அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவராத்திரி அன்று ஏன் கொலு வைக்க வேண்டும், இந்த பதிவை தான் பார்க்க போகிறோம். கடைசி வரை பாருங்கள். வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நவராத்திரி வந்தால் கொலு வைக்க வேண்டும், சுண்டல் நைவேத்தியம் செய்ய வேண்டும், வீட்டிற்கு வருபவர்களுக்கு பிரசாதம் கொடுக்க வேண்டும் என்ற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு அத்துப்படி என்றாலும் ஏன் கொலு வைக்க வேண்டும் தெரியுமா? பல வகை பொம்மைகளை அடுக்குகிறோம். அதற்கான ஆன்மீக காரணத்தை தெரிந்து கொள்ளலாமா? வாருங்கள். தேவி ஆதி பராசக்தி இப்பூலோகம் முழுவதிலும் ஆட்சி செய்கிறாள். யாதுமாகி நின்றாய் காளி என்று தேவியே இந்த உலகமாக இருக்கிறாள் என்கிறார் பாரதியார். புல், பூண்டு, புழு, மரம், பசு, புலி, மனிதர் என்ற எல்லாவித உயிர்களுமாக விளங்குகிறாள் பராசக்தி. பராசக்தியாக அனைத்து உயிர்களிலும் பொருள்களிலும் அவளை காண வேண்டும் என்பதே கொலு வைப்பதன் நோக்கம். இதனால்தான் கொலுவிற்கு சிவை ஜோடிப்பு என்றும் பெயருண்டு. சிவை என்றால் சக்தி. சக்தியின் வடிவ பொம்மை அலங்காரமாக செய்யப்படுகிறது. எனவே கொலு வைத்தால் மட்டும் போதாது, எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல கருதும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் இந்த பண்டிகை முழுக்க முழுக்க பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பண்டிகை. மாலை வேளையானதும் முருகன், கிருஷ்ணர், ராமர், கணபதி, ராதை, அம்மன் போன்ற வேஷங்களுடன் குழந்தைகளை கொலுவிற்கு அழைக்கச் செய்வார்கள். அந்த தெய்வங்களே இவர்களின் உருவில் தங்கள் வீட்டிற்கு வருவதாக எண்ணி மகிழ்வார்களாம். இந்த கொலு வைக்கும் முறை எப்படி தொடங்கியது தெரியுமா? முன்னொரு காலத்தில் ஒரு மன்னன் இருந்துள்ளான். அவன் காளி தேவியின் தீவிர பக்தன். ஒரு சமயம் அந்த மன்னன் நாடு, சாம்ராஜ்யம் என அனைத்தையும் இழந்து துன்பப்பட்டான். அப்போது மகா காளியை வழிபட்டான். அப்போது மன்னன் முன் தோன்றிய காளி, இந்த நதிக்கரையில் இங்குள்ள மண் மற்றும் நீரை பயன்படுத்தி என்னை சிலையாக வடித்து ஒன்பது நாள் வழிபடு என்றாளாம். அதன்படி மன்னனும் வழிபட்டான். பத்தாவது நாளில் காளி நவ கன்னியர்களை அழைத்து கொண்டு மன்னனுக்கு துணையாக எதிரிகளுடன் போர் செய்தார். அந்த போரில் வெற்றி பெற்ற மன்னனுக்கு இழந்த அனைத்தையும் இழந்தது மீண்டும் கிடைத்தது. இதனால் மனம் மகிழ்ந்து மன்னன் தன்னை போலவே மண்ணால் அம்பிகையை சிலை செய்து வைத்து வழிபடும் மக்கள் அனைவருக்கும் அவர்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டான். அப்படியே ஆகட்டும் என அம்பிகையும் வரமளித்தாளாம். இதன் வ இதன் அடையாளமாக தான் மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை கொலுவாக அடுக்கி வைத்து வழிபடும் முறையாக ஏற்பட்டுள்ளதாம். இந்த பதிவு, இந்த தகவல் உங்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் ஒரு நல்ல ஒரு தகவலில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகு பாலா. நன்றி, வணக்கம்.